உங்களை இங்கு அழைத்ததற்கு ஒரு பெரிய காரணம், நம்ம எல்லாம் ஏன் ஆன்மீகத்துக்குள்ள வர ரொம்ப தயங்குறோம்னா, நம்மிடம் ஆன்மீகம் என்று இதுவரை காட்டப்பட்ட ஒன்றின் மீது நமக்கு ஒரு வெறுப்பு வந்துருச்சு. இதுதான் ஆன்மீகம். இப்போ யாராவது கேளுங்க, ஆன்மீகம்னா என்னடா அப்படின்னு கேளுங்க. கோயிலுக்கு போகிறது, திருநீர் பூசுறது, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஆன்மீகம்னா தெரியாது. ஏன்னா நமக்கு ஆன்மீகத்தின் மீது இருக்கிற கோணம், இந்த ஆங்கிலத்தில் பர்ஸ்பெக்டிவ் என்று சொல்வார்கள், ஆங்கிள். ஆன்மீகம் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே நமக்கு எப்போ சரியான ஒரு கோணம் வருகிறதோ அந்த நேரத்திலே அது நமக்கு பிடித்ததாக மாறும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். நம்ம காலேஜிலே ஒரு வாத்தியார் இருப்பார், ப்ரொஃபஸர். அவர் எடுக்கிற பாடம் நமக்கு சுட்டு போட்டாலும் வராது. அவர் உயிரை கொடுத்து வந்து எடுப்பார். வீட்டில் பொண்டாட்டி பிரச்சனைலாம் மறைச்சிட்டு கண்ணீரெல்லாம் தொடச்சிட்டு வந்து எடுப்பார். ஆனாலும் நமக்கு சத்தியமாக புரியாது, அந்த பாடத்து மேலே கவனம் வராது. இப்போ அவர் கோணம் மாறும். திடீர்னு ஒரு டூர் போவோம், ஜாலியாக நம்மக்கிட்ட பேசுவார், டான்ஸ் எல்லாம் ஆடுவார். ஏ நம்ம ப்ரொஃபஸராடா டான்ஸ் ஆடுறாரு, ஜாலியாக பேசுவார், பழகுவார். இப்போ அவரோட பழகுனதுக்கப்புறம் அவருடைய சப்ஜெக்ட்டுக்கு எக்ஸாம் வரும்போது நம்ம படிப்போம். ஏன்னு கேட்டால், அந்த சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ஒரு வேளை சரியாக எழுதலைன்னா என்னென்ன நினைப்பாருன்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதுக்காகவாது நான் நல்லா படிக்கணும்னு இப்போ அந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு முன்னாடி பிடிக்காத சப்ஜெக்ட் இப்போ ஏன் பிடிச்சதுன்னா, இப்போ அந்த சார் மேலே இருக்க உங்களுடைய கோணம், அந்த ஆங்கிள் மாறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஆன்மீகத்தின் மேலே நமக்கு இருக்கிற கோணம், அந்த பெர்ஸ்பெக்டிவ் மாறணும். எல்லாமே நம்ம இன்னும் பழைய காலத்திலே வச்சிருக்கோம். இப்போ பகவத்கீதை நம்முடைய மேதகு ஆளுநர் அவர்கள் சொன்னார். பகவத்கீதை என்று சொன்னாலே உங்க எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வருது? கிருஷ்ணர் சொன்னார். யார் கேட்டதுங்க? அர்ஜுனன் கேட்டார். நல்லவர் அவர் நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட் இல்லை. இருந்திருந்தா கிருஷ்ணர்கிட்ட இதெல்லாம் சிலபஸ் உண்டா இல்லை டெலீட்டட் போர்ஷனான்னு கேட்டுப்பார், ரொம்ப லென்த்தாக இருக்கு.